இன்னும் பொங்கல் பரிசு வாங்கலையா? டோக்கன் தேதியை மிஸ் பண்ணிட்டீங்களா? ஐயோ, 3000 ரூபாயும் கரும்பும் போச்சேன்னு கவலைப்படாதீங்க. தமிழ்நாடு அரசு இதுக்காக நல்ல ஏற்பாடு செஞ்சிருக்கிறது. பொங்கல் பரிசு தொகுப்பை இதுவரை வாங்காதவர்களுக்கும் 3000 ரூபாய் ரொக்கப்பணம் தொடர்ந்து வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்காக உங்க வீட்டுக்கு டோக்கன் கொடுத்திருப்பாங்க. அந்த டோக்கன்ல போட்டிருந்த தேதியில உங்களால போக முடியலன்னா கூட பிரச்சனை இல்ல. ஊருல இல்லன்னா கூட பயப்பட வேண்டாம். எப்ப போனாலும் உங்க ரேஷன் கடைக்கே நேரா போகலாம். விடுபட்டவர்களுக்கு பொங்கல் அன்னைக்கு, அதாவது ஜனவரி 14 வரைக்கும் இந்த விநியோகம் நடக்கும். அதனால் டோக்கன் தேதி முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு திரும்ப வேண்டாம். கடைசி நாள்ல கூட்டம் அதிகமா இருக்கலாம். அதனால இப்பவே நேரம் பார்த்து போய் வாங்கிடுறது நல்லது. இந்த திட்டத்துக்காக தமிழ்நாடு அரசு பல கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கு. ஆரம்பத்துல 5000 ரூபாய் கொடுக்க போறாங்கன்னு பேச்சு இருந்தாலும் இப்ப நடைமுறையில இருக்கிறது இந்த திட்டம்தான். அதனால் டோக்கன் இல்ல, தேதி போச்சுன்னு நினைச்சு ஏமாந்துடாதீங்க. இப்பவே பைய எடுத்துக்கிட்டு ரேஷன் கடைக்கு கிளம்புங்க.